அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தினமும் நம்ம மலம் கழிக்கணும். அப்படி மலம் கழிக்கலைன்னா நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் வரும். இந்த மலத்தை நாம் ஏன் சரியாக கழிக்க முடியல? இதை கழிக்காமல் இருப்பதற்கு நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? தினமும் நாம் மலம் கழிக்க என்ன மாதிரியான விஷயங்கள், உணவுகள் எடுத்துக்கணும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
காலையில் எழுந்தவுடன் ஒரு சிலருக்கெல்லாம் சரியான முறையில் மலம் கழிச்சிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் எவ்வளோதான் முக்கினாலுமே அவங்களால மலம் கழிக்க முடியாது. இது வந்து மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலச்சிக்கல் ஏற்பட்டால் நமக்கு வரக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படின்னா, முதல் விஷயமாக மூலநோய் பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உருவாகும். மலம் கழிக்கும் போது அதிகப்படியான அழுத்தம் கொடுப்பதால் ஆசனவாயை சுற்றியுள்ள நரம்புகள் வீங்கி இரத்த கசிவு ஏற்படும். மலச்சிக்கல் ஒரு தடவை வந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் அதிகமாக ஒரு நபருக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு மூலநோய் வருவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இரண்டாவது பிரச்சனையாக மலக்குடல் இறக்கம் ஏற்பட வாய்ப்புண்டு. நம்ம மலம் கழிக்கும்போது தொடர்ந்து முக்குவதால் மலக்குடலில் ஒரு பகுதியில் ஆசனவாய் வழியாக சற்று வெளியே தள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அதிகமான அழுத்தம் கொடுக்குறோம். இதனால் குடல் இறக்கம் நோய் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அடுத்த ஒரு பிரச்சனையாக ஆசனவாய் பிளப்பு. கடினமான மலம் வெளியேறும் போது ஆசனவாய் பகுதியில் உள்ள சிறு கீறல்கள் அல்லது கிழிவுகள் ஏற்பட்டு கடுமையான வலி மற்றும் இரத்தப்போக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பிரச்சனையாக மலம் சரியாக வெளியேறலை அப்படின்னா நம்மளுடைய செரிமான மண்டலம் பாதிப்புண்டாகுமா. அது எப்படி அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு குடலில் தான் செரிமானம் ஆகுது. அதே சமயம் அதே குடலில் தான் மலமும் இருக்குது. இந்த மலம் சரியான முறையில் வெளியே ஏறலை அப்படின்னா குடலுக்குள்ளே தங்கி மிகவும் கடினமாகிவிடும். இது குடலுடைய இயக்கத்தை முடக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வயிறு பார்க்க உபசமாக இருக்கும். இதனால் வயிறு பார்ப்பதற்கு தொப்பை வந்த மாதிரி இருக்கும், ஒரு பாரம் இருப்பது போல் இருக்கும். வயிற்றுக்குள் மலம் இருப்பதால் கேஸ் உருவாகி எப்போ பார்த்தாலும் நாம் சத்தத்தை எழுப்பிக் கொண்டே இருப்போம். இது போல் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது நம்ம கேஸ் வெளியிட்டோம் அப்படின்னா தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அடுத்து என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம சரியான முறையில் தினமும் மலம் கழிக்கல அப்படின்னா பசியை தூண்டக்கூடிய உணர்வு படிப்படியாக குறையும். இதனால் நம்ம சரியான முறையில் ஊட்டச்சத்து எடுத்துக்க முடியாது. ஊட்டச்சத்து கிடைக்கலன்னா நமக்கு தேவையான வைட்டமின்ஸ்கள், மினரல்கள் கிடைக்காது. இதனால் உடல் பலவீனமாகும், நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் ஸ்கின்னு பார்க்க அழகாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் மலம் கழிக்கணும். உடலில் நச்சுகள் தேங்குவதன் மூலம் முகப்பரு, தோல் அரிப்பு மற்றும் பொலிவற்ற சருமங்கள் போன்ற சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
நம்ம குடலில் கழிவுகள் தேங்கி இருப்பதால் நாம் விடும் மூச்சிலும் வாயிலும் இருந்து துர்நாற்றம் வீசும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்மளுடைய மன ரீதியாகவும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எரிச்சல் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். அந்த நாள் முழுவதும் அசௌகரியமாக நாம் இருப்போம். எந்த ஒரு வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் டென்ஷனாகவே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் மந்தமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பொதுவாகவே நாம் மலம் கழிக்காமல் மலச்சிக்கல் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா கழிவை நீக்கக்கூடிய திறனை நம் உடல் இழந்துவிடும். இதுவே ஒரு மிகப்பெரிய ஆபத்தையும் பிரச்சனையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மலம் கழிக்கலை, அதுவும் சரியான முறையில் கழிக்கலை, தொடர்ந்து ஒரு நபருக்கு மலச்சிக்கல் இருந்துகிட்டே வருது அப்படின்னா இது போல் பிரச்சனைகள் வரும். எதனால் இந்த மலச்சிக்கல் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவு அதில் நார்ச்சத்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னா மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் நார்ச்சத்து நாம் சேர்த்துக்கணும். அதே போல் மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு மூணு முதல் ஐந்து லிட்டர் வரைக்கும் தண்ணியை குடிக்கணும். ஆனால் குளிர்காலங்களில் நம்ம தண்ணீரை அதிகமாக குடிப்பதில்லை. அதே போல் ஒர்க் டென்ஷன், வேறு ஏதாவது வேலை பளுவால் நாம் தண்ணியை குடிக்காமல் விட்டுறோம். தண்ணி குடிக்காமல் இருப்பதும் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து குறைவாக இருக்கும்போதும் மலக்குடல் இறுகி மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்த ஒரு விஷயமாக பார்ப்பதற்கு கவர்ச்சியாகவும் சுவையாகவும் இருப்பதற்காக பதப்படுத்தப்பட்ட பல்வேறு உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக ஜங்க் ஃபுட்ஸ், மைதா, பேக்கரி உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானம் பாதிக்கப்படும், மந்தமாகும். இதனாலும் நம்மளுக்கு மலச்சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அதிகமான உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும்போதும் உடல் உழைப்பு குறையும் போதும் குடலுடைய இயக்கம் குறையும். இதனால் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இயற்கையாகவே மலம் கழிக்கின்ற உணர்வு வரும்போது அது தள்ளிப்படக்கூடிய ஒரு பழக்கமும் மலச்சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மலம் கழிக்கின்ற ஒரு உணர்வு வந்தாலே உடனே நீங்கள் மலத்தை கழிச்சிடணும். நீண்ட நேரம் இரவில் கண் முழிப்பது, ஏதாவது படம் பார்த்து கொண்டோ நண்பர்களோட பேசிக்கொண்டோ இரவில் தூங்காமல் இருப்பதும், ஏதாவது ஒரு பிரச்சனை கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது பிரச்சனை நினச்சிக்கிட்டே மன அழுத்தத்தில் இருப்பதும் இவையும் மலச்சிக்கல் உருவாவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓய்வு என்பது ரொம்பவும் முக்கியம். அதே போல் மனசு எப்பவும் லேசாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும். இதுவும் உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான காரணிகளாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மேலும் ஒரு சிலர் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் மூலமாகவும் மலச்சிக்கல் ஏற்படும். அதாவது இரும்பு சத்து சம்பந்தமான மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போதோ, வலி நிவாரணிகள் சம்பந்தமான மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போதோ அமில எதிர்ப்பு மருந்துகளும் சில மலச்சிக்கலை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள், ஹைப்போ தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கும் மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. கர்ப்ப காலத்தில் பொதுவாக பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும். இதனால் குடல் இயக்கத்தில் சற்று மெதுவாக இருக்கும். இந்த காரணங்களாலும் பெண்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பால் பொருட்கள் உட்கொள்வதாலும் வயது முதிர்வால் குடல் தசைகள் வலிமை குறைவதாலும் மலச்சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மலச்சிக்கலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், விளைவுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மலச்சிக்கல் ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மலச்சிக்கல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நாம் சாப்பிடக்கூடிய உணவில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராமாவது நார்ச்சத்து நம்ம எடுத்துக்கணும். கொய்யாப்பழம், ஆப்பிள், பேரிச்சம்பழம், காய்கறிகள், கீரை வகைகள், பீன்ஸ், முட்டைக்கோஸ், புடலங்காய், தானியங்களை ஓட்ஸ், திணை, வரகு போன்ற சிறுதானியங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நார்ச்சத்து கிடைக்கும். இரண்டாவது, தண்ணீர் பருகணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணு முதல் ஐந்து லிட்டர் தண்ணி நம்ம குடிப்பதன் மூலம் குடலுடைய கழிவுகள் மென்மையாகி எளிதாக வெளியேறும். நாம் மலச்சிக்கலில் அவதிப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் உணவு பழக்க வழக்கம் அப்படின்னு சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஜீரணத்துக்காக ரசம் வைப்பாங்க, தயிர் சாதம் வைப்பாங்க. இந்த தயிரானது ப்ரோபயாட்டிக் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு உணவு. மேலும் குடலில் இருக்கக்கூடிய நன்மை செய்ய பாக்டீரியாவுக்கு ஒரு சிறந்த உணவாக இந்த ப்ரோபயாட்டிக் உணவான தயிர் இருக்குது. அதனால் நாம் தயிரை சாப்பிடும்போது செரிமானத்தை தூண்டும், மலச்சிக்கல் ஏற்படாமல் இது தடுக்கும். அதனால் தினமும் தயிர் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மேலும் இயற்கையான முறையில் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்க முடியும். உலர் திராட்சையை இரவு நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணீருடன் உலர் திராட்சையை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு தேவையான நியூட்ரிஷனும் விட்டமின்ஸ்களும் நார்ச்சத்துகளும் கிடைக்கும். இதன் மூலமாகவும் நாம் மலச்சிக்கலை குறைக்க முடியும். அதே போல் வெந்தயத்தையும் ஒரு ஸ்பூன் அளவு நீரில் ஊற வைத்து இரவில் காலையில் அந்த நீருடன் வெந்தயத்தை சாப்பிடுவதன் மூலம் உடல் சூடு குறைந்து மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்க முடியும். சித்த மருத்துவத்தில் திரிபலா சூரணம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து வெது வெதுப்பான நீரில் கலந்து குடித்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மலச்சிக்கல் வருவதற்கு உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைப்பதன் மூலமாக கூட உடல் சூட்டை குறைத்து மலச்சிக்கல் வராமல் தடுக்க முடியும். மலம் கழிக்க இது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் குறைஞ்சபட்சங்க இருபது முதல் முப்பது நிமிடம் நம்ம உடற்பயிற்சி செய்வதும் யோகா செய்வதும் குடல் இயக்கத்தை அதிகரிக்கும். இதன் மூலம் நம்ம மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்க முடியும். மேலும் தினமும் காலையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த நேரத்தில் மலங்கழிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா இயற்கையாகவே மலங்கழிக்கக்கூடிய அந்த உணர்வை ஏற்படுத்தி மலச்சிக்கல் வராமல் நம்ம தடுக்க முடியும். மேலும் இந்தியன் முறை டாய்லெட்டில் நம்ம உட்காந்து மலம் கழிக்கக்கூடிய ஒரு முறை குடல் இயக்கத்தை மேலும் செலுத்துவதற்கும் அழுத்தம் கொடுப்பதற்கும் ஒரு சிறந்த பொசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முறையில் நம்ம உட்காந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் வராமல், மேலும் மலம் இறுகிய நிலையில் இருக்கும்போது அழுத்தம் அதிகம் கொடுக்காமல் மலத்தை லகுவாக வெளியேற்றக்கூடிய ஒரு சிறந்த பொசிஷனாக அதை சொல்கிறாங்க.
மேலும் அதிகமான ஹோட்டல் உணவுகளான பரோட்டா, பிஸ்கெட், பிரெட் சாப்பிடுவதை குறைக்கணும். அதிகப்படியான காஃபி, டீ குடிப்பதை குறைக்கணும். வறுத்த மற்றும் காரமான உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதை குறைக்கணும். இது போல் விஷயங்கள் நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் ஏற்படாமல் நம்ம தடுக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.